Welcome to Sasi media. இந்த நேரத்தில் நம்ம இரவு நேர ஓட்டிங் பற்றி பேச போகிறோம். யாருடைய ஓட்டுகள் நல்லா இருக்கு, யாருடைய ஓட்டுகள் கம்மியாக இருக்கு, யாருடைய கேம் நல்லா இருக்கு, யாருடைய கேம் நல்லா இல்லை, இப்படி எல்லாத்தையுமே இந்த ஓட்டிங்கில் பார்க்கலாம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம பத்தாயிரம் சப்ஸ்கிரைபரை ரீச் பண்ண இன்னும் கொஞ்சம் பேர் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா போதும். அதனால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ லைக் பண்ணி ஹைப்னு ஒரு பட்டன் இருக்கும், அதையும் தட்டிடுங்க. முதல் இடத்தில் திவ்யா பதினஞ்சு புள்ளி ஜீரோ ரெண்டு நாற்பத்தி நாலாயிரத்தி நூற்றி ஒரு ஓட்டுகள் வாங்கி முதல் இடத்துல இருக்காங்க. ஆனால் வந்த வாரம் ஃபயராக இருந்தவங்க அதுக்கப்புறம் அப்படியே நமுத்து போன பட்டாசா மாறிட்டாங்க அப்படிங்கிறது தான். இன்னும் கேம் அவங்க கொண்டு போகணும். சாண்ட்ரா விட்டு வெளியில வந்து எல்லாரு கூடயுமே நல்லா பேசுறாங்க, எல்லாரு கூடயும் உட்காருங்க, பேசுங்க, விளையாடுங்க. அதை விட்டுட்டு அதுதான் வின்னிங்க்கு நம்மளை கொண்டு போவோம். ஓட்டுகள் வச்சு ஒண்ணுமே நடக்க போறது இல்லை அப்படிங்கிறது தான். ஓட்டுக்கு வந்து பைசாவுக்கு பிடிச்ச தண்டம் தான். இந்த சீசன்ல எல்லாருக்குமே பிஆர் ஏஜென்சி இருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. எல்லாருமே பிஆர் வச்சுட்டு தான் வந்திருக்காங்க. ஹிந்திலலாம் வந்து அதை ஓப்பனாகவே சொல்லிடுவாங்க, ஏய் நாங்கள்லாம் பிஆர் வச்சுட்டு தான் வந்திருக்கோம்னு கேம்லேயே சொல்லுவாங்க. நேற்று பா பார்வதி சொன்னாங்கல்ல, காஸ்டியூம் டிசைனர் குழு வச்சு அனுப்புனாங்கன்னு. அந்த மாதிரி பிஆர் ஒர்க்குகள் எல்லாமே இவங்களுக்கும் இருக்கிறது தான், இல்லைன்னு சொல்லலை. அது தப்பு இல்லைன்னு விஜய் சேதுபதியே ஒத்துக்கிட்டார் போன சீசன்ல. அதனால அது தப்பு கிடையாது தான். ஆனால் கேம் விளையாடணும்ல, கேம் விளையாடாம ஓட்டு வச்சு என்ன பண்ண போறீங்க அப்படிங்கிறது தான். அதுக்காக இவங்க விளையாட மாட்டாங்கன்னு நான் சொல்ல வரல, விளையாடுவாங்க. சாண்ட்ரா விட்டு வெளியில வாங்க, பிரச்சனை விட்டு வெளியில வந்து எல்லாரு கூடயும் ஒரு சகஜமா உட்காந்து பேசி ஒரு கேமை கொண்டு போங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய தனிப்பட்ட கருத்து. குரூப்பிசம் எல்லாம் குரூப்பா ஆடுறீங்க. ஒயில் கார்டில் வந்து குரூப்பிசம் பண்றது எவ்வளவு கேவலமான ஒரு விஷயம் தெரியுமா? ஒயில் கார்டில் வந்துட்டு கேமை பார்த்துக்கிட்டு கேமோட தன்மையை புரிஞ்சுக்கிட்டு தனிச்சு இப்ப அமைத்து கூட பாருங்களேன், தனியா நிக்கிறாரு, அவருக்கு ஓட்டு இல்லை தான், அது வேற சொல்றேன். அந்த மாதிரி இருங்கன்றது. அடுத்தது வந்து பாரு பதிமூணு புள்ளி முப்பத்தெட்டு முப்பத்தி ஒன்பதாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ரெண்டு ஓட்டுகள் வாங்கி இருக்காங்க. பார்வை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய கேம்ல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. நான் போற வரைக்கும் கேம் விளையாடுவேன், என் பேர் போனாலும் எனக்கு கவலை இல்லடா, எனக்கு கொடுக்குற பணத்துக்கு நான் உண்மையா இருக்கிறேன், அந்த ஒரு விஷயத்துக்காக அவங்கள பாராட்டலாமே தவிர தன்னுடைய பேரை விஜே பார்வதி அப்படின்னு இதுக்கு முன்னாடி இருந்த பேரை ரொம்ப கெடுத்துக்கிட்டாங்கன்னு தான் தோணுது. அதனால பேரை கெடுத்துக்க வேண்டாம், கொஞ்சம் வாங்கின காசுக்கு விளையாடுங்க. ஆனா அந்த ஓவரா வார்த்தையை விடுறது, இன்னைக்கு அரோராவை போட்டு கேவலப்படுத்தி விட்டாங்க, உனக்கு மூணு புருஷன் அந்த மாதிரிலாம் ஜோசியன்ற பேர்ல, அதெல்லாம் தேவையில்லாத வேலை தானே. அரோரா உனக்கு பிடிக்கல, ஏன் ஆளை நீ கரெக்ட் பண்ணி போய் நீ வச்சிருக்க, இதெல்லாம் தேவையில்லாத வேலை தானே. அவன் பே கேமுக்காக பண்ணம்பாங்க கேட்டா, எனக்கு கொடுத்த டாஸ்க்கு ஜோசியம் பார்க்க சொன்னாங்க, நான் பார்த்து சொன்னம்பாங்க. டாஸ்க்குக்கு இவங்களுக்கு ஏதாவது ஒரு அநியாயம் நடந்துட்டா விமன் கார்டை தூக்கிக்கிறது, என்னை கேவலப்படுத்திட்டான், என்னால் தாங்கிக்க முடியலன்னு அழுது ட்ராமா பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விக்கல்ஸ் விக்ரம் முப் பத்து புள்ளி அறுபத்தி மூணு முப்பத்தி ஓராயிரத்தி இரநூத்தி அஞ்சு ஓட்டுகள் வாங்கியிருக்காரு. கடந்த ரெண்டு வாரமாக நாமினேஷன்ல வந்தாரு. நாமினேஷன்ல வந்ததுலேருந்து நாமினேஷன்ல வந்ததுலேருந்து தான் இவர் கேம் ஆடுறாரு பார்த்தீங்களா. அது வரைக்கும் அமைதியாக உட்காந்துருந்தாரு. ஆளு நல்லா ஹைட்டா வெயிட்டா இருக்கிறனால கமருதீனே இவன்கிட்ட பேச பயப்படுறாங்க. பிரஜன்லாம் இப்போ வந்து சண்டை கண்டன்னு வந்தா பிடிச்சி இழுத்து விட்டானா போய் எங்கேயாவது விழுந்துருவாங்கல்ல, அதனால பயப்படுறாங்க. பட் அவர் விளையாடட்டும்ன்றது தான். ஏன்னா ஊமையா உட்காந்து என்ன பண்ண போற நீ, அதான் உன்னை அவன் அவன் கிழிச்சு எடுக்கிறான், இவன் என்ன ரோசமே வராதா அப்படி இப்படிங்கிறாங்க. விளையாடு பார்த்துக்கலாம், என்ன பேர் பெருசா கெட்டு போக போகுது, வெளியில போய் நீ ரீல்ஸ் தான் பண்ண போற, ஸ்டாண்டப் காமெடி தானே பண்ண போற, பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது தான். என்ன பெருசா இவர் வந்து சண்டைலாம் போட போறதில்ல, அவ அவங்க பேசினா கவுண்டர் அட்டாக் கொடுக்க போறாரு அப்படிங்கிறது தான். பட் இவருடைய கேம்ல நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கிறதுனால டாப் ஃபைவ்ல வரதுக்கான வாய்ப்புகள் இவருக்கு அதிகம். அடுத்தது சபரி ஒன்பது புள்ளி முப்பத்தி மூணு, இருபத்தி ஏழாயிரத்தி நானூத்தி எழுபத்தி நாலு. ஏன் இவருடைய ஓட்டுகள் காலையில ரொம்ப கெமிக்கு கீழே இருந்தாரு, இப்ப முன்னேறி இருக்காரு, ஓட்டுகள் வந்திருக்கு. இன்னைக்கு ஒரு கேம் ஆடுறாரு, எபிசோடு பார்த்தோன்னு தான் எல்லாருக்குமே தெரியும் என்ன பண்றாங்கன்னு. ஏன்னா பெரும்பான்மையான மக்களுக்கு அதனால ஓட்டுகள் வரும். இந்த ஓட்டுகள் இவருக்கு வந்து ரெண்டாவது இடத்துல இருந்தவர் ஏன் நாலாவது இடத்துக்கு வந்துட்டார் அப்படின்னா, கடந்த ரெண்டு மூன்று வாரங்கள் அமைதியா உட்கார்ந்து இருந்தார்ல, அதற்கான ரிசல்ட்டை தான் அவர் சந்திச்சுக்கிட்டு இருக்காரு. அமைதியா வீட்டுல ஏன் உட்காரணும், கேமை விளையாடு அப்படிங்கிறது தான். கேமை விளையாடலை அப்படின்னா மக்கள் மறந்துடுவாங்க, நாமினேஷன்ல வந்தா மறந்துடுவாங்க. வின்னிங்க்கு வரணும்னா நம்ம என்னதான் ஆனாலும் சரி, இப்ப போன வாரம் பார்வதி இது பண்ணாங்க, இதுவே பார்வதி இந்த மாதிரி ஒரு சூழல்ல சபரி இருந்த சூழல்ல இருந்து விஜய் ரோஸ்ட் பண்ணியிருந்தாருன்னு வச்சுக்கலாம், காலை மிதிச்சு என்ன பண்ணிருப்பாங்க, தூக்கி போட்டு அடுத்த வாரம் கேம் விளையாட வந்திருப்பாங்க, அவ்வளவுதான். அதையே அவர் பண்ணணும் அப்படிங்கிறது தான். இல்லை அப்படின்னா அவர் அவருக்கான தன்மையை இழந்துருவாரு, அந்த வின்னிங் பொசிஷனை இழந்து கீழே வந்துருவாரு. ஓட்டிங்ல வரணும், என்ன ஆனாலும் சரி பார்த்துக்கலாம், பயப்படவே தேவையில்லை, வீட்டுக்குள்ள சேஃபான ஒரு இடத்துல இருக்கும், என்ன பெருசா சாண்ட்ராவோ இவங்களோ ஒதுக்கி வச்சுட்டா என்ன ஆக போகுது அப்படிங்கிறது தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா கெமி எட்டு புள்ளி நாற்பத்தி மூணு, இருபத்தி நாலாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தொம்போது. இப்போ நம்ம நாலு பேரை பற்றி பேசியிருக்கோம்ல, இந்த நாலு பேருமே ஏதோ ஒன்று பண்ணியிருக்காங்க. எதுவுமே பண்ணாமல் இவங்களுக்கு யாரா ஓட்டு போடுறான்னு எனக்கு சத்தியமாக தெரியல. என்ன காரணத்துக்காக ஓட்டு போடுறீங்க? நூறு நாள் இவங்களை வச்சிருந்து பார்க்க முடியுமா? ஆ சொல்லுங்க. இவங்க அரோரா ஒரு நாலஞ்சு பேரை வச்சுக்குவோம், அவங்கெல்லாம் கேம்ல மற்றவங்களாம் அனுப்பி விட்டு இவங்களை இருந்தால் என்ன ஆகும்னு சொல்லுங்க பார்க்கலாம். எவனும் கேம் பார்க்க மாட்டான், இப்பயே போர் அடிக்குதுன்றாங்க. நீங்க எப்படி ஓட்டு போடுறீங்க, எந்த அடிப்படையில ஓட்டு போடுறீங்க அதை சொல்லுங்க. வேலிடான ரீசனை வைங்க. எதுக்காக கெமிக்கு ஓட்டு போடுறீங்க? ஒன் ஹவர் எபிசோட்ல, அதாவது லைவ்லேயே இவங்களை பார்க்க முடியலங்க அப்படிங்கும்போது ஒன் ஹவர் எபிசோட்லையும் காட்டலை அப்படின்னா ஓட்டு போடுற அளவுக்கு என்ன பண்ணாங்க, என்ன திறமையை இவங்க காமிச்சாங்க அதை சொல்லுங்க. மறைஞ்சிருக்கிற திறமையை காமிச்சாங்களா உங்ககிட்ட, நாங்கள் மறைந்திருக்கிறோம் அப்படின்னு? ஒண்ணுமே இல்லை, ஓட்ட ஓட்ட தூக்கி போடுறீங்க, இது தேவையில்லாத வேலை அப்படிங்கிறது தான். நீங்க ஏன் சொல்றேன்னு புரிஞ்சுங்களேன். நீங்க ஓட்டு போட்டாலும் அவனை காப்பாற்ற மாட்டானுங்கய்யா. அவனுக்கு தேவை அப்படி இல்லை அப்படின்னு முடிவு பண்ணிட்டானுங்கன்னா டீம் தூக்கிடுவானுங்க. திவாகரை பாருங்க, ஓட்டு இருந்துச்சு தூக்கிட்டாங்க. பிரவீனுக்கு ஓட்டு இருந்தது தூக்கிட்டாங்க. ரம்யாவுக்கு ஓட்டே இல்லை காப்பாத்திட்டாங்க. அரோராவுக்கு ஓட்டு இல்லை முதல்லலாம் காப்பாத்துனாங்க. புரிஞ்சுக்கிங்க பாஸ், நீங்க ஓட்டு போடுறது ஒன்றும் இல்லை, பைசாவுக்கு பிடிச்ச தண்டம். அதனால இதை நாங்கள் சொல்லும் போது இப்போ நான் என்ன பாயிண்ட்னு சொல்றது, சவரிக்கு ஒரு பாயிண்ட் சொல்றேன், பார்வதிக்கு ஒரு பாயிண்ட் சொல்றேன், திவ்யாவுக்கு ஒரு பாயிண்ட் சொல்றேன். இவங்க இது பண்ணாங்க அது பண்ணாங்கன்னு. கெமிக்கு என்ன பாயிண்ட் சொல்றதுக்கு நீங்களே கமெண்ட் செக்ஷன்ல யாராவது எழுதுங்க, மனசாட்சியோட எழுதுங்க. இதுக்கு முன்னாடி சொன்ன நாலு பேருக்கு நான் ஏதோ ஒன்று சொன்னேன்ல, அதே போல் கெமிக்கு என்ன சொல்லலாம்னு எழுதுங்க, அவ்வளவுதான். ஆக வீட்டுக்குள்ளே அவங்க இருக்கிறதே தெரியல அப்படின்னும் பொழுது ஓட்டுகளை மட்டும் போட்டு என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. சரி வச்சுங்க, சந்தோஷம். அடுத்தது பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா ஆறு புள்ளி எழுபத்தி ஏழு பத்தொம்போதாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தொரு ஓட்டுகள் வாங்கியிருக்காங்க. பிரஜன் மட்டும் இல்லைன்னா இவங்களுடைய பொசிஷன் வந்து மூணு இல்லைன்னா நாலுக்கு வந்திருப்பாங்க. பிரஜன் இருக்கிறனால இவங்களோட ஓட்டு கம்மியாயிடுச்சு. ஸோ கனி எப்படியோ அப்படிதான் இவங்களும். கனிக்கு வந்து முதல்ல எப்படி ஒரு குரூப்பிசத்தை ஸ்ட்ராங்காக வலியுறுத்தி வந்தாங்களோ அதை இப்போ இவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எல்லாத்தையும் பண்ணிவிட்டு நான் கனி எனக்கு வந்து ஈக்குவல் கிடையாது, நான் கனி மாதிரி கிடையாது, நீங்கள் கனி மாதிரி கிடையாது தான், வேற மாதிரி தான், யாரும் இல்லைன்னா நீங்கள் என்னமோ எதுவுமே பண்ணாத மாதிரியும் கனி வந்து உங்களை டார்கெட் பண்ணுற மாதிரியும் வந்த உடனே நீங்கள் கனியை தானே டார்கெட் பண்ணீங்க இல்லை, டார்கெட் பண்ணிட்டு நீங்கள் ஒரு கேம் ஆடிட்டு அவங்க ரியாக்ட் பண்ணால் நாங்கள் அவங்க இல்லை, நான் வந்து இவங்க தான், நான் இவங்க இல்லை அவங்க தான்னு உருட்டெல்லாம் தேவையில்லை. அதாவது உங்கள் கூட இருக்கிற உங்கள் ஹஸ்பண்ட் தான் உங்களுடைய பலம். அவர் போயிட்டாருன்னா ஒன்றும் பண்ண முடியாது, ஓகேவா? அன்னைக்கு கவரிட்ட சவரிட்ட அந்த அளவுக்கு ஏறிட்டு போனீங்கல்ல, என் புருஷன் ஆம்பளை அவன்கிட்ட வேணா மோது, நான் என்கிட்ட மோது, நான் அவன் இல்லைன்னா நீ இந்த மாதிரி வந்து பேசுவியா என்ன? அதனால பார்ப்போம். அவர் அனுப்புனதுக்கு அப்புறம் நீங்க என்ன விளையாடுறீங்க. விஜிஎஸ் வந்து எதுவும் கேள்வி கேட்க மாட்டுறாரு, அப்புறம் அப்படிதான் இருப்பீங்க. அடுத்தது கனி ஆறு புள்ளி இருபத்தி நாலு பதினெட்டாயிரத்தி முந்நூற்றி பன்னெண்டு. இந்த வாரம் இவங்க வெளியில போறதுக்கான பாசிபிலிட்டி இல்லை. போன வாரம் அந்த சீட்டோடைய எஜ்ஜில் உட்கார வச்சுட்டாங்கல்ல இவங்களையும் அவர் பேர் என்ன திவாகரியும். இந்த வாரம் வாய்ப்பு இல்லை, ஓட்டுகள் வருது. இன்னைக்கு கேம் என்ன பண்றாங்கன்னு முக்கியம். இந்த வாரம் கேம் அவங்க என்ன பண்றாங்கன்றது தான் முக்கியம். பார்ப்போம். இதே போல விளையாண்டா ஓட்டுகள் ஏறுமே தவிர கம்மியாகுது. கேம் விளையாண்டா ஓட்டு போடுறாங்க பார்த்தீங்களா, அமைதியா இருக்கவங்களுக்கு தான் ஓட்டு விழ மாட்டுது. கேம் போன வாரம்லாம் கொஞ்சம் கம்மியா இருந்தாங்க, அதுக்கு முந்தின வாரம்லாம் ஓட்டிங்ல வரல. இப்போ ஓட்டுகள்ல முன்னேற்றம் தெரியுது அப்படிங்கிறது தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா அரோரா அஞ்சு புள்ளி எட்டு பதினேழாயிரத்தி இருபத்தி நாலு. இவங்களுடைய பொசிஷன் மாறி இருக்கு. கனி வந்து கீழே இருந்தாங்க, அரோரா மேல இருந்தாங்க, இப்போ மாறி இருக்கு. அரோராவுடைய ஓட்டுகள் வரும். இன்னைக்கு பார்வதி அவங்கள போய் சீண்டி அவங்கள வந்து உனக்கு வந்து லோக்கலாக இருக்கிற பையன்தான் கட்டிக்குவ, ஜோசியம் பார்க்க சொன்னதுக்கு ஏன் ஆளை கரெக்ட் பண்ணி வச்சிருக்க, உனக்கு மூணு ஆம்பளைங்க தேவைப்படுவாங்க, இந்த மாதிரிலாம் பார்வதி பேசுகிறாங்க. இவங்கள மூணு பசங்களை நீ எல்லாம் திருமணம் பண்ணிக்கணும் அந்த மாதிரிலாம் பேசுகிறாங்க. எவனும் கேட்க மாட்றாங்க. ஏன்னா பார்வதி விளாண்டா அது கேமு, மற்றவன் விளாண்டா வந்து அது ட்ரூ கலர் வெளியில வருது. இவனால என்ன சொல்லி திட்டுறதுன்னு தெரியல. இருங்கடா போங்கடா நல்லா இருங்கடா அப்படிங்கிறது தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா வியானா அஞ்சு புள்ளி எழுபத்தி ஏழு பதினேழாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. அதாவது எஃப்ஜே வந்து ஒரு சுவர் மாதிரி, மெட்ராஸ் படம் பார்த்தீங்களா, அந்த சுவரில் மோதிரவன் எல்லாம் காலிங்கிற மாதிரி த எஃப்ஜே பக்கம் போனவங்க எல்லாம் காலி. நீயும் அடுத்த அடுத்த பாயாசம் உனக்கு தான். ஆதிரைக்கு வந்து ஃபர்ஸ்ட் வீக் ஃபயர் விட்டாங்கங்க, லீடிங் ஓட்டு அவங்க தான் ஆதிரை. அடுத்த வாரம் ஓட்டே இல்லை, எஃப்ஜே பக்கம் போனவங்க தான், நீங்களும் அதுதான். போயிட்டு வாங்க, பாய் பாய் வினா வியானா. அடுத்தது பிரஜன் அஞ்சு புள்ளி எழுபத்தாறு பதினாறு புள்ளி எட்நூத்தி தொண்ணூத்தெட்டு. இவரை பேப்பர் ரவுடின்னு சில ரிவ்யூவர்ஸ் சொல்றாங்க, நான் சொல்லலைங்க சத்தியமா. பேப்பர் ரவுடின்னே பேர் வச்சுட்டாங்க. பேப்பர் ரவுடின்னா நான் ஒன்றுத்துக்கு உதவாதவன் தான்.
அதே போல எதுவுமே பண்ணல இல்லை, சென்டராவது ஏதாவது பண்றாங்க, இவர் ஏதாவது பண்றாரா, அப்படியே அப்படியே லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணிடுவேன், அப்படி போயிடுவேன் இப்படி போயிடுவேன், அப்படியே மடிச்சு தூக்கி போட்டுருவேன். அப்புறம் எல்லாத்தையும் இப்படிதான் சொல்லிக்கிட்டு போய் அந்த மூணு பொண்ணுங்க பக்கத்துல இவனும் உட்காந்துக்கிறாரே தவிர வேற எதுவுமே பண்ண மாட்டுறாரு. அந்த ரெண்டு பொண்ணுங்க எங்க இருக்காங்களோ அங்கேயே உட்காந்துருப்பாரு. நீங்க நல்லா பாருங்களேன், பூந்தோட்ட காவல்காரர் இவரு. மணிமேகலையை பொத்தி பொத்தி வளர்த்துக்கிட்டு இருக்காரு. சரி போ, ஏதாவது பண்ணிட்டு போ. ஒன்னெல்லாம் வயல்காடுல வந்து நின்றுட்டு வீரவசனம் தாண்டா நிறைய பேசுறீங்க எல்லாம். அடுத்தது சுபிக்ஷா நாலு புள்ளி ஐம்பத்தி ஏழு, பதிமூணாயிரத்தி நானூத்தி இருபத்தொன்னு. இது இந்த பூ சுபிக்ஷாவை கொஞ்ச நாள் வைக்கலாம் அப்படிங்கிறது தான். ஏன்னா அங்கங்க ஏஞ்சி ஏதாவது ஒரு கலவை மூட்டி விட்டுட்டு தான் இருக்காங்க. ஆனா முதலைக்கு இப்ப தேவலாம். ஒரு ரெண்டு வாரத்தை கம்பேர் பண்ணும்போது இப்பெல்லாம் ஓரளவுக்கு வர்றாங்க. ஆனா என்ன பண்றது, ஓட்டு இல்லைன்னா வெளில அனுப்பிடுவாங்க, அவ்வளவுதான். இவங்கெல்லாம் அவங்களுக்கு முக்கியம் கிடையாது. இவங்கெல்லாம் ஒரு இதுலேருந்து வந்தவங்க தானே, சோ சோசியல் மீடியாலேருந்து வந்தவங்க தானே, சேனல் ப்ராடக்ட் இல்லை இல்லை, அதனால பார்ப்பாங்க. அது யாரும் ஆப்ஷன் இல்லைன்னா இவங்களை காலி பண்ணி விட்டுருவாங்க. அடுத்தது அமித் நாலு புள்ளி முப்பத்தி மூணு, பன்னிரெண்டாயிரத்தி எழுநூத்தி பதினஞ்சு. ரம்யாவும் அதே தான் பதினோராயிரத்தி ஐநூத்தி முப்பத்தாறு. இவங்களுடைய ரெண்டு பேருடைய ஓட்டுகள்ல எந்த ஒரு மாற்றமும் இல்லாம அப்படியே இருக்காங்க. இந்த வாரம் பார்க்கணும், சொல்ல முடியாது. வீக்கில் கொஞ்சம் அப்படியே ஓட்டுகள் மாறி சுபிக்ஷா கீழே இறக்குவாங்க, பிரஜன் வருவார், வியானா வரலாம், அரோரா வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு, கனியை கொண்டு வருவாங்க, எப்படி வேணா மாறலாம். ஆனா கடைசி இடத்துல டேஞ்சர்ல வந்து அமித் பிளஸ் ரம்யா. ரம்யாவா அமித்தா முக்கியம் போது டீமுக்கு வந்து பொண்ணுங்க முக்கியம், அதனால அமித் நீங்க போயிட்டு வாங்கன்றுவாங்க. ஸோ அவர் போறது நல்லதுதான், பெரிய மாற்றத்தை கேம்ல கேம்ல கொண்டு வரல அப்படிங்கிறது தான். ரம்யாவை எதுக்கு காப்பாத்துறாங்கன்னா ரொம்ப கம்மியான சேலரி. ரம்யாவை பொறுத்த வரைக்கும் அவங்க அந்த இமேஜை மாத்திட்டு ஒரு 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 மாதிரி அந்த கே நெகட்டிவான இமேஜை மாத்திட்டு ஒரு நல்ல விதமான விஷயம் எனக்கு தேவைன்னு ஆசைப்படுறதுனால வச்சிருப்பாங்க. நல்லதுதான், ஒரு பொண்ணுடைய வாழ்க்கையை காப்பாத்துறதா அவங்க நினைச்சுக்கிறாங்களோ என்னவோ தெரியல. பட் அதுல விமர்சனங்கள்ல நீ இருந்துட்டு போமா அப்படின்னு. ஏன்னா நாங்கள் நிறைய பேரை பார்த்து பழகிட்டோம். ரெண்டாவது சீசன்லேருந்து நல்லா இருக்கவனெல்லாம் அனுப்பி விட்டுட்டு தேவையில்லாதவனெல்லாம் வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி ஏதோ இந்த பொண்ணுக்கு ஏதோ நல்லது செய்யறதா நம்ம நினைச்சுக்குவோம். ஏன்னா அவங்க அப்படி காப்பாத்துறாங்க இவங்களை வார வாரம் ஓட்டு இல்லாம நம்ம சரி இவங்களுக்கு ஒரு நல்லது பண்றாங்க, அவங்களுடைய இமேஜ் மாறி ஏதோ ஒரு நல்ல தொழிலுக்கு போனா அவங்க அதை தான் ஆசைப்படுறாங்க. நேற்று நைட்டு தனியாக உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க மிட் நைட்ல. ஏதோ ஒரு நல்ல வேலைக்கு போகணும், அந்த தேவையில்லாம அந்த டான்ஸ் ரெக்கார்ட் டான்ஸ் அதெல்லாம் இல்லாம எங்க அப்பா அம்மாலாம் இருந்திருந்தா நான் இப்படி வந்திருக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப எனக்கே கஷ்டமா போச்சு. சரிம்மா இருந்துட்டு போ, உனக்கு ஒரு நல்ல வேலை விஜய் டிவிட்டே கிடைக்கட்டும் அப்படிங்கிறது. இதுதான் ஓட்டிங்ல கிடைத்த மாற்றங்கள். இதுல உங்களுக்கு யார் பிடிக்கும் அப்படிங்கிறத சொல்லுங்க. ஏன்னா உங்களுக்கு யார் பிடிக்கும்னு தெரிஞ்சாதான் நானும் அதை பத்தி பேச முடியும், அதிகமாக பேசலாம். அதை அப்படியே கமெண்ட் செக்ஷன்ல போட்டுட்டே வாங்க, உங்களுக்கு யார் பிடிக்கும் அப்படிங்கிறத. அப்படியே வீடியோ லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.